இன்று பிப்ரவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது நீல நிற ஜீன்ஸை வடிவமைத்தவரும் புகழ்பெற்ற லீவிஸ் ஜீன்ஸ் கால்சட்டையை உருவாக்கியவருமான லீவி ஸ்ட்ரஸ் இன்று பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து எல்பா தீவில் சிறை வைக்கப்பட்டிருந்த மாவீரன் நெப்போலியன் சிறையிலிருந்து தப்பினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்று நியூயார்க்கின் உலக வர்த்தக மைய கட்டிடத்தின் நிலத்தடி கார் நிறுத்துமிடத்தில் ஒரு வேனில் வைக்கப்பட்டிருந்த சக்தி வாய்ந்த குண்டு வெடித்தது. இதில் அறுபது பேர் பலியானார்கள். ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு ஆஸ்திரேலியாவும் நியூசிலாந்தும் தங்கள் படைப்பிரிவுகளை சிங்கப்பூரில் தொடர்ந்து வைத்திருக்கப் போவதாக அறிவித்தன.